கொசத்தலை ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்படும்போது செயல்படுத்த வேண்டிய நடவடிக்கை குறித்து திருவள்ளூர் மாவட்டம் ராமதண்டலம் பகுதியில் தீயணைப்பு, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறையினர் இணைந்து பயிற்சியில் ஈடுபட்டனர். திருவள்ளூர் மாவட்டம் கொசஸ்தலை ஆற்றின் அருகாமையில் உள்ள கிராமமான ராமதண்டலம் பகுதியில் தீயணைப்பு, வருவாய்த்துறை உள்ளிட்ட பல்வேறு துறையினர் இணைந்து நேற்று மாலை பயிற்சியில் ஈடுபட்டனர். ஆற்றில் சிக்கியவர்களை பத்திரமாக மீட்பது, முதல் சிகிச்சை அளிப்பது, மருத்துவமனையில் மேல் சிகிச்சைக்காக சேர்ப்பது போன்ற ஒத்திகைகளை அவர்கள் மேற்கொண்டனர். இந்த ஒத்திகையில் ராமதண்டலம் பகுதியைச் சேர்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்ட தன்னார்வலர்கள், தூய்மை பணியாளர்கள் என கலந்து கொண்டனர். நேற்று மாலை நடைபெற்ற இந்த ஒத்திகை செய்தியானது தமக்கு இன்று அதிகாலை கிடைக்கப்பெற்றதன் அடிப்படையில் பதிவு செய்துள்ளோம்.
தான் இறந்தே போகுது. இது வந்து நீச்சல் தெரிஞ்சால் மட்டும்தான் சார். இதை நம்பியெல்லாம் போக முடியாது. ஒரு மூணு நாலு இருக்கு, நம்ம யூஸ் பண்ணலாம்.
இண்டிவிஜுவல் ஒவ்வொருத்தருக்கும் ஒண்ணுமா? உள்ள இருக்கிறவங்கள ரெஸ்க்யூ பண்ணணும்ல.
சார், உள்ள இருக்கிறவங்களை ரெஸ்க்யூ பண்ணுறதுக்கு நம்ம வேற வழியா கொண்டு
எடுத்துட்டு போய்
இல்ல, நான் கேட்கறது, நீங்க போறீங்க, மூணு பேர் இருக்காங்க கேஸ்ல இப்பதான் மாட்டிக்கிறாங்க.
போறதுக்கு சோர்சஸ் பார்க்க போறோம் sir. We have to make the ventilation sir.
பொசிஷன்லயே வந்து அவங்கள வந்து ரெஸ்கியூ பண்ணி வெளியே கூட்டிட்டு வரணும். எப்பவுமே நம்ம ஏதாச்சும் புகை இருக்குன்னா அந்த இடத்துல என்ன ஆகணும், நம்ம நின்றுட்டு இருக்க மாட்டோம், கண்டிப்பா கீழே போயிடுவோம். கீழே வந்து புகை வந்து ரொம்ப அடர்த்தி தன்மை குறையினால மேலே தான் இருக்கும். கீழே நாங்க போறவங்களும் வந்து கீழே அண்டர் கிரவுண்ட்ல தான் ரெஸ்கியூ பண்ணி கூட்டிட்டு வரோம்.
கிராலிங்ல தான் சார் போவோம். பை கிராலிங்ல.